நான் பரத், ஈரோட்லேருந்து. நான் ஷேர் மார்க்கெட்டில் டெக்னிக் கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். அப்படி ஆசைப்பட்டு ஒரு 3-4 பேர்த்திட்ட கிளாஸ் போயிருக்கேன். போன இடத்துலலாம் முடிஞ்சு போன சார்ட்டை வச்சுக்கிட்டு எதுக்கும் உதவாத சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லைன் சொல்லி தருவாங்க. அந்த சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு கேண்டில் ஸ்டிக் க்ளோஸ் ஆனால் மேலே போவோம். அந்த ரெசிஸ்டன்ட் லைனை டச் பண்ணிட்டு கேண்டில் ஸ்டிக் க்ளோஸ் ஆனால் கீழே வரும்னு சொல்லுவாங்க. அதே போல் அட்வான்ஸ் கிளாஸ்னு ஒன்று வச்சுட்டு ஆப்ஷன்ஸில் இண்டெக்ஸில் ட்ரேட் பண்ண சொல்லி தருவாங்க. அடுத்து இல்லைனா ஃப்யூச்சர்ஸில் கேண்டில் ஸ்டிக்கு கால்குலேஷனை வச்சுட்டு மேலே போனால் மேலே ஒரு டார்கெட் இருக்கணும், கீழே வந்தால் கீழே ஒரு டார்கெட் இருக்கணும்னு சொல்லி தருவாங்க. இதெல்லாம் எதுவுமே எனக்கு வேலைக்கு ஆகலை. அப்புறம் தான் சாரை பற்றி கேள்விப்பட்டு கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். சார்கிட்ட எனக்கு பிடிச்சிருந்தது வந்து லைவ் மார்க்கெட்டில் சொல்லி கொடுத்தாரு. அதுவும் இல்லாமல் இதில் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் லைன் கிடையாது, சார்ட்டு பார்க்க தேவையில்லை, கேண்டில் ஸ்டிக்ஸ் அதெல்லாம் எதுவுமே தேவையே கிடையாது. அது இல்லாமலேயே நம்மளால் ஸ்டாக் வந்து மேலே போகுமா கீழே வருமானு துல்லியமாக சொல்லிட முடியும். இந்த மாதிரி பல பேர்த்துக்கு தெரியாத புரியாத விஷயத்த ஐயாவோட யூனிக் டெக்னிக் மூலமாக எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாரோட கோர்ஸில் இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் டெய்லி நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறோம், எந்த பேசிஸில் என்ட்ரி கொடுக்குறோம், எந்த பேசிஸில் எக்ஸிட் பண்ணுறோம், அதோட ரிசல்ட் என்னங்கிறத நம்ம வந்து ஆடியோ கிளிப்பாக சென்ட் பண்ணணும். நம்ம சென்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்டூடெண்ட்டோடைய ஆடியோ கிளிப்பும் சார் நமக்கு சென்ட் பண்ணுவார். ஸோ அதன் மூலமாக நம்ம என்னென்ன பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணலாம், என்னென்ன பாயிண்ட்டை அவாய்ட் பண்ணலாம், எந்தெந்த பாயிண்ட்டில் நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத டெய்லி டெய்லி நம்மளால் ரீகலெக்ட் பண்ணிக்க முடியும். அதன் மூலமாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பேட்டர்னை டெய்லி டெய்லி நம்ம இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்க முடியும். இன்ஜினியர்ஸ்க்கு எப்படி பேசிக் தெரியாமல் வேலையோ இல்லை ஒரு பொருளோ செய்ய முடியாதோ, அதே மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டில் பேசிக்னு சொல்லப்படுற மார்க்கெட் மூமெண்ட் அண்டு ட்ரெண்டு இது தெரியாமல் ட்ரேட் பண்ண முடியாது. இதை வந்து பல பேர் வந்து தெரிஞ்சு சொல்லிக் கொடுக்காம இருக்காங்களா, இல்லை தெரியாமல் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களானே தெரியாது. ஆனால் சார் வந்து இதை ரொம்ப அற்புதமாக சொல்லி கொடுத்தாரு. அது எனக்கு புரிகிற மாதிரியும் சொல்லி கொடுத்துட்டாரு. இன்னும் சில பேர் அல்கோ ட்ரேடிங்னு சொல்லி முடிஞ்சு போன டேட்டாவையும் பழைய சார்ட் பேட்டர்னை வச்சுட்டு ஃப்யூச்சரில் சந்தை மேலே போகுமா கீழே வருமானு சொல்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்று. சாரோடைய அடிப்படை தத்துவமான இன்றைக்குரிய ஓப்பன் டேட்டா வச்சு இன்றைக்குரிய மார்க்கெட்டு நகர்வை வச்சு நம்ம வந்து குறிப்பிட்ட ஸ்டாக்கு மேலே போகுமா கீழே வருமான்னு சொல்கிறது தான் நம்மளை போல் உள்ள ரீட்டைல் ட்ரேடருக்கு சாத்தியமான ஒன்று. சார்கிட்ட கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு, இந்த ஷேர் மார்க்கெட்டில் நம்மளாலேயும் சஸ்டைன் பண்ண முடியும்னு. சார் இதை எப்படி குலத்தொழிலாக எடுத்துகிட்டு போக முடியும்னு சொன்னாரோ அதே மாதிரி என்னாலையும் இதை வந்து குலத்தொழிலாக எடுத்துகிட்டு போக முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. Thank you.
வணக்கம், நான் தருமபுரிலேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. எனக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி எதுவுமே தெரியாது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த நியூஸில் மட்டும் சொல்லியிருப்பாங்க ஷேர் மார்க்கெட் ஏறிச்சு இறங்குச்சுன்னு. அதை மட்டும் தான் தெரியும். அப்புறம் நம்ம ஈழர் பாஸ்கர் ஐயா வீடியோ பார்த்துட்ருக்கும்போது நம்ம முத்துமாணிக்கம் ஐயா வீடியோ போட்டார். சரி, அப்புறம் வந்து நான் இது எனக்கு கொஞ்சம் ஆர்வம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நான் கோர்ஸ் எடுத்தேன் 3 மாதம். அவர் என்னென்னா 3 மாதத்துல எனக்கு வந்து மார்க்கெட்டை வந்து முழுசாக புரிய வச்சுட்டாரு. அதுதான் அவருடைய பலமே. அது வந்து மார்க்கெட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி அது வந்து பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது ஐயா வந்து புரிய வச்சார். நான் வந்து 2021 சேர்ந்தேன். அப்புறம் நான் 3 மாதம் பயிற்சி எடுத்த முன்னாடி நான் மறுபடியும் அதில் இங்கே வேறு ஒரு பிரச்சனைனால நான் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, மற்ற நண்பர்கள்லாம் வந்து மற்ற இடத்துல பயிற்சி எடுத்திருக்காங்க. அவங்க அவங்க குருமார்கள் வந்து அவங்கள எந்த அளவுக்கு வழி நடத்திருக்காங்க அப்படிங்கிறது, கைட்னஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அவங்க சொல்லும்போது தான் நான் சார்கிட்ட சேர்ந்தது எவ்வளோ சரியான இடத்துல தான் நான் வந்து சேர்ந்துருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு மனப்பூர்வமாக அப்போ தான் புரிய வந்தது. ஏன்னா வந்து மற்ற இடத்துல வந்து அந்த கோர்ஸ் முடிஞ்ச உடனே அவங்கள நம்ம தொடர்பே கொள்ள முடியாது அப்படிங்கிறது வந்து மற்றவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சுது. சார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு சந்தேகம்னாலும் நம்ம எப்போ தொடர்பு கொண்டாலும் நம்மக்கிட்ட வந்து நம்மளுக்கு அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பார். நான் வந்து 2021 தான் கோர்ஸ் சேர்ந்து 3 மாதம் முடிஞ்ச முன்னாடி அவர் என்னை விட்டுருக்கலாம். அவர் வந்து 2023 வந்து அவர்கிட்ட கேட்டேன் சார்கிட்ட மறுபடியும். அவர் வந்து என்கிட்ட அன்பாக கோச்சிக்கிட்டார். நீ ஏன் வந்து பாதியில் விட்டு போனீங்க கேட்டு, அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்லிக் கொடுக்க எனக்கு தயங்கவே இல்லை. இப்போ நான் வந்து மார்க்கெட்டை வந்து நான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, 3 மாதம் நம்ம பயிற்சி எடுத்ததுக்கு முன்னாடி நம்ம வந்து சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறது வந்து தப்பு. ஏன்னா வந்து தொடர்ச்சியாக மார்க்கெட்டை வந்து நம்ம கவனித்து பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மைண்ட் செட்டு மாறும் அப்படிங்கிறது வந்து எனக்கு புரிய வந்தது. அதனால தான் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த 2023 ஜூன்லேருந்து நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம முன்னாள் மாணவர்கள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து என்ன ட்ரேட் இன்றைக்கி எடுத்தாங்க, எந்த ஸ்டாக்கில் வந்து இன்றைக்கி என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து எந்த ஸ்டாக் எடுத்தாங்க, அதில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க, அப்படிங்கிறத சாருக்கு வந்து WhatsAppல அனுப்பிச்சி விடுவோம். நானும் அனுப்பிச்சி விடுவேன். அதை வந்து நம்ம சார் வந்து நம்மளை வந்து தொடர்புலேயே வச்சுருப்பார். நம்ம எதனா தப்பு பண்ணுறோமானா அதை சரி பண்ணுவார். முத்துமாணிக்கம் சார் வந்து உருவாக்கி இருக்கிற அந்த எக்ஸல் ஷீட் வந்து எல்லா மாணவர்களுடைய அந்த முடிவெடுக்கிற திறன் வந்து ஒரே மாதிரியாக அமையிறத வந்து அவங்க அனுப்பிச்சி விட்ற அந்த ஆடியோ வந்து கேட்கும்போது எனக்கு புரிய வருது. நம்மளும் தினசரி ஒரு வருமானம் எடுக்க முடியும், சம்பளம் மாதிரி எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.